ஏவ கீதா, செம்ம காமெடியா இருக்குல. நிக்க போற கல்யாணத்துக்கு எப்படி சோடிச்சு வச்சிருக்கா பத்தியா?
உன்னையும் என்னையும் பொறுத்த வரைக்கும் தான் இந்த கல்யாணம் நிக்க போகுது. ஆனா மத்தவியலுக்கு தெரியாதுல்ல.
ஆமா பே, அதை மறந்துட்டேனே. நாம ரெண்டு பேர் தான் தெரிஞ்ச கட்சி, மத்தவியெல்லாம் தெரியாத கட்சி.
நெட்டமாரி, ஆனாலும் தப்பு பண்ணிட்டோமோன்னு தோணுது டி.
ஏய், என்ன பே பொசுக்குன்னு இப்படி சொல்றா?
ஆமா நெட்டமாரி, ஆலமேலும் பாண்டியண்ணனும் வந்திருக்காவ பத்தியா? மஞ்சுக்கு இந்த தடவையாவது கல்யாணம் நல்லபடியா முடியும்னு நினைச்சிட்டு தான் வந்திருக்காவ. ஆனா அதை நமக்கு எடுத்துட்டோமோன்னு பயமா இருக்கு நெட்டமாரி.
என்ன கீதா பண்றது, நானும் அவனை காதலிச்சிட்டேன்ல. முதலே அவனை மஞ்சுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சிருந்தா நான் காதலிச்சிருக்கவே மாட்டேன். ஆனா என்ன பண்ண, எனக்கு அவனை பார்த்த உடனே பிடிச்சு போச்சு. அதான் வாங்கிட்டெல்லாம் கூட வந்து சொல்லிட்டு இருந்தேன் பத்தியா. அதுக்கு பிறகுதான் மஞ்சுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளைன்னே எனக்கு தெரிய வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது கீதா. நான் விட்டு விலகிடலான்னு தான் நினைச்சேன். ஆனா அவன் தான் காதலிக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் காதலிப்போம்னு சொன்னான். எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னு சொல்லி தைரியம் எல்லாம் கொடுத்தான் தெரியுமா? அதனாலதான் காதலிச்சேன். கடைசியில நீ வேணா ஓடி வா கல்யாணம் பண்ணிக்கிறியேன்னு சொல்லியான். என்னால எப்படி கீதா ஓடி போக முடியும்? எங்க அம்மா அவ்வளவுதான் என்னை பிச்சு விடுவா. அதான் அவனை கடத்தி கொண்டு போய் வச்சுட்டேன். இப்போ இதனால யாருக்கும் கஷ்டம் வராதுல்ல?
யாருக்கும் கஷ்டம் வராது டி. ஆனா மஞ்சு பாவம்ல, அவ அவங்க அம்மா மாதிரி கிடையாது, ரொம்ப நல்லவ.
நல்லவளா நல்லவா, அன்னைக்கு ஒரு பூ கூட பறிக்க விடலவே தோட்டத்துல. என்னவோ அவளுக்கு மட்டும்தான் உரிமை இருக்க மாதிரி அலமேலக்காக்கு ஒண்ணும் இல்லாத மாதிரி பறிக்கவே கூடாதுன்னு சொன்னா பத்தியா? அவளா நல்லவா?
ஏ, அவ அலமேல் மேலேயும் பாண்டியண்ணன் மேலேயும் கோவமா இருக்காடி. அதனாலதான் அப்படிலாம் நடந்துக்கிடியா. மத்தபடியா அவ ரொம்ப நல்லவதான். நான் அவ கூட ஃப்ரெண்டா இருந்தாலும் எனக்கு அவளை பத்தி தெரியாதா? இப்போ அவ கோவத்துல இருக்கா, அதனாலதான் அப்படிலாம் நடந்துக்கிடியா. அவளுக்கு தான் நம்ம பெரிய துரோகம் பண்ணிட்டோமோன்னு கஷ்டமா இருக்கு நெட்டமாரி. ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை கல்யாணத்தை நம்ம நிறுத்திட்டோம்ல, அதான் இப்போ ரெண்டாவது தடவை நம்மளால நிக்க போகுதேனே ஒரே குற்ற உணர்ச்சியா இருக்கு நெட்டமாரி.
நம்மளால நிக்க போதுன்னு உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாதுல்ல?
வேற யாருக்கும் தெரியாது.
அப்ப என்ன சும்மா இரு கீதா, நீ எப்படி பேசி பேசி மாட்டி விட்டுறாத. எங்க அம்மா வேற பக்கத்துல தான் இருக்கா, காதுல விழுந்தா அவ்வளவுதான். கல்யாண வீடுன்னா பார்க்கவே மாட்டா, செவிட்ட பேத்து இழுத்துட்டு போயிருவா.
எங்க அம்மையும் தான் ராத்திரியில போய் இப்படி ஒரு ஆம்பளை கடத்திட்டு வந்தேன்னு தெரிஞ்சா அவளதான் என்னை கொன்னே போட்டுருவா. நான்லாம் வெளியே சொல்ல மாட்டேப்பா. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு நெட்டமாரி. ஆலமேலும் பாண்டி அண்ணனும் அந்த கல்யாணத்துக்கு வரமாட்டாவன்னு நினைச்சேன். ஆனா அவிய வந்து உட்கார்ந்துருக்காவ பத்தியா? அவியல பார்க்கும்போது இன்னும் கஷ்டமா இருக்கு. அவிய கிட்ட நம்ம உண்மையை வேற சொல்லவே இல்லை.
ஆமா கீதா, அவளுக்கு இந்த விஷயமே தெரியாதுல்ல. கல்யாணம் நல்லபடியா நடக்க போகுதுன்னு வந்து உட்கார்ந்துருக்காவ. ஆனா இப்படி ஆயி போச்சே.
எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம். நான் கூட வேண்டாம் வேண்டாம் தான் சொல்லிட்டு இருந்தேன். கடைசியில என்னையும் சேர்த்து உன் பிளான்ல இழுத்து விட்டா.
அடிப்பாவி, இந்த பிளான் சொன்னது நீ தானே?
சொன்னேன், இருந்தாலும் கஷ்டமா இருக்குல்ல.
சரி கீதா, கல்யாணம் நின்ன பிறகு மஞ்சுவை பார்த்து ஒரு சாரி கேட்டு போயிருவோம்.
எதுக்கு இதை நிறுத்தினது நாம தான் கன்ஃபார்ம் பண்றதுக்கா? நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இருமா.
இல்லவ, நீ தானே பாவம் பாவம் சொல்லிட்டு இருக்கா, அதான் அவட்ட ஒரு சாரி கேட்டுட்டு போயிருவோம்.
ஒண்ணு வேண்டாம், இதுக்கு மேல உன் பிளான்ல நீ சேர்க்காம இரு, அதுவே போதும்.
இது என்ன மூட்டை மோட்டர் ரூம்குள்ள வச்சிருக்காவ? மூட்டைக்குள்ள என்ன இருக்கும் அப்படி? திறந்து பார்ப்போம்.
ஐயோ, என்னது இது? உள்ள ஒரு ஆள் இருக்கு. மூச்சு பேச்சு எதுவும் இருந்த மாதிரி இல்லையே. நாசமா போச்சு. எவனோ கொலை பண்ணி உள்ள கொண்டு வந்து வச்சுட்டானோ. ஐயோ, இது தெரியாம நான் வேற திறந்து பார்த்துட்டேனே. போலீஸ் என்னால பிடிச்சிரும். என்ன பண்றது? யார் இவரு? அன்னக்கிளியக்கா மாவன் மேல இருக்கு. இவரு தம்பிக்கு தானே இன்னைக்கு கல்யாணம். இவரு எதுக்கு இப்ப மூட்டைக்குள்ள வந்து உட்காந்துருக்காரு? ஐயோ, உயிர் இருக்கா இல்லையான்னு தெரியலையே. கூப்பிட்டு பாப்போமா, இல்ல அப்படியே பொறிஞ்சு வச்சிருவோமா? ஐயோ, கைரேகை கோணியில பதிஞ்சிருக்குமே. போலீஸ்ல மாட்டிக்கிட்டா என்ன பண்ண? ஐயோ, நம்ம கைரேகை எப்படியாவது அழிச்சிடணும். ஆமா, எப்படி அழிக்க? தண்ணி கொண்டு வந்து ஊத்திடலாமா? யார் இவனை மூட்டையை கட்டி இங்க கொண்டு வந்து வச்சிருப்பா? உயிர் இருக்கா இல்லையான்னு தெரியலையே. ஆனது ஆயிப்போச்சு, கூப்பிட்டாவது பாத்துருவோம். ஏனே ஏனே ஏனே. ஐயோ, கூப்பிட்டாலும் அசையல. ஆளு க்ளோஸ்ன்னு நினைக்கேன். நம்ம தடையை தாளிச்சு கட்டி வச்சுட்டு ஓடிடணும்.
ஏமா, மாப்பிள்ளை வந்தாச்சு.
என்னது, மாப்பிள்ளை வந்தாச்சா?
மாப்பிள்ளை வந்தாச்சா? எக்கா, மாப்பிள்ளை வந்தாச்சா, வாங்க அங்கிட்டு போவோம். ஆ, சரிலா.
ஏ கீதா.
சொல்லுடி.
இவன் எப்படி தப்பிச்சு வந்தா?
அதான் எனக்கும் தெரியல நெட்டமாரி.
ஐயோ, எல்லாம் நாசமா போச்சு.
நெட்டமாரி, நான் கூட இன்னைக்கு கல்யாணங்கிறதுனால மோட்டர்லாம் போட மாட்டாங்கன்னு நினைச்சேன். யாரோ மோட்டர் போடுறதே தான் போய் இவனை திறந்து விட்டாவன்னு நினைக்கேன்.
அவுத்து விட்டா நேரம் இங்கதான் வருவானோ மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆகி. என்னதான் நினைச்சிட்டு இருக்கான் இவன்? என்னைய காதலிக்கங்க அங்க அவளுக்கு தாலி கட்ட போறான்.
நெட்டமாரி, நம்ம தான் கடத்தணும்னு தெரிஞ்சிருக்குமா?
ஏய் கீதா, அவன் தான் நல்லா தானே வந்திருக்கான். இதுக்கு பிறகு தெரிஞ்சா என்ன, தெரியாம போனா என்ன? அதான் இருந்தாலும் விட்டு தள்ளு. நானே அவன் வந்துட்டானேங்கிற வேதனையில நின்னுட்டு இருக்கேன். எப்படி வந்திருக்கான் பாரு கீதா, மாப்பிள்ளை பேர் ரெடியாகி வந்திருக்கான்.
ஹீ, அவர் மாப்பிள்ளை தானே டி.
ஆமால கீதா, அவன் மாப்பிள்ளை தானே. அப்படின்னா மஞ்சுக்கும் அவனுக்கும் கல்யாணம் நடக்க போதோ?
ஆமா நெட்டமாரி, நீ மனசு தேத்திக்க, இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது. அவனுக்கும் மஞ்சுக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது.
கீதா, நான் இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லடி. நான் பாட்டுக்கு வீட்லயாவது இருந்திருப்பேன். எங்க அம்மா தான் கல்யாணத்துக்கு வா கல்யாணத்துக்கு வான்னு கூட்டிட்டு வந்தா. இப்ப என் கண்ணு முன்னாடியே நான் காதலிச்சவனுக்கு கல்யாணம் நடக்க போகுது. கஷ்டமா இருக்கு கீதா.
நெட்டமாரி, அழாத நெட்டமாரி. கல்யாண வீட்டுல வந்து நின்னுட்டு இப்படி அழுதுட்டு இருந்தா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? அழாதவ.
நான் கூட இன்னைக்கு அவனை கடத்திட்டதுனால கல்யாணம் நின்றுன்னு சந்தோஷத்துல தான் வந்தேன். எப்படி ஆயிப்போச்சு கீதா? இவன் தான் தப்பிச்சான்ல, இருந்தாலும் எங்கேயாவது ஒளிஞ்சு போக வேண்டியதானே. எதுக்கு இங்க கல்யாணத்துக்கு வந்தான்? அப்போ இவனுக்கு கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம். என்னைய காதலிச்சு ஏமாத்திட்டான் கீதா.
ஏய், அவர் தான் ஓடி போலான்னு கூப்பிட்டார்ல, நீ தானே போகல?
எனக்கு ஓடி போறதுக்கு பயம், அதனால தானே அவனை கடத்தணும். பியாதுல போவான், தப்பிச்சுல ஓடி வந்துட்டான். இப்ப என்ன டீ பண்றது?
ஒண்ணுமே பண்ண முடியாது நெட்டமாரி. எங்க இருந்தாலும் வாழ்க்கைன்னு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு வாழ்த்திட்டு போவோம்.
ஏய் லூசு, கல்யாண வீடு, அழாத.
கீதா ப்ளீஸ் கீதா, ஏதாவது பண்ணு கீதா. எனக்கும் அவனுக்கும் தான் கல்யாணம் நடக்கணும் கீதா.
முடியாது நெட்டமாரி. இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் இந்த கல்யாணத்தை நிறுத்தவே முடியாது. நீ அவரை மறந்துரு, அதுதான் உனக்கும் நல்லது. பாவம் அந்த மஞ்சு, அவ கல்யாணத்தை ஏற்கனவே ஒரு தடவை நம்ம நிறுத்திட்டோம். இவரையாவது கல்யாணம் பண்ணிட்டு அவ சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே.
அப்போ நானும் தினமும் உட்காந்து கஷ்டப்படணுமோ?
ஏய், கொஞ்ச நாள்ல இதெல்லாம் மறந்துடும் டி.
நீ காதலிச்சிருக்கியா? காதலிச்சிருந்தா உனக்கு என்ன கஷ்டம்னு தெரிஞ்சிருக்கும். நீ தான் இது வரைக்கும் யாரையுமே காதலிச்சது இல்லையே. உனக்கு எப்படி என் கஷ்டம் தெரிய போகுது?
நெட்டமாரி, எனக்கு புரியுது நெட்டமாரி, அழாத. மஞ்சு பாவம் தானே, இப்பதான் நம்ம பேசிட்டு இருந்தோம். அவருக்கு அவ கூடயே கல்யாணம் நடந்துட்டு போட்டோம் டி. அவ்வளவு நல்ல பொண்ணுதான். பாண்டி அண்ணனும் அலமேலக்காவும் வந்திருக்காவட்டி. நம்ம அலமேலுவும் பாண்டி அண்ணனும் வந்திருக்காவட்டி. இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்தாதான் அவங்களும் வீட்டுல ஏத்துக்கிடுவாங்க. அவங்கள கொஞ்சம் நினைச்சு பாரு, அவங்களுக்காகவாவது விட்டு கூட. இந்த கல்யாணமும் நின்னு போச்சுன்னு வச்சுக்கேன், என்ன அவிய மேல கோவப்படுவாங்க. அதுக்கு தான் சொல்றேன், நம்ம அலமேலுக்காகவும் பாண்டி அண்ணனுக்காகவும் கொஞ்சம் யோசிச்சு பாரு நெட்டமாரி.
ஐயோ, எல்லாம் நாசமா போச்சு.
என்னவே, என்னாச்சு?
அலமேலு அண்ணே இவனை ஏற்கனவே ஒரு தடவை பார்த்திருக்காரு.
பார்த்தா பார்த்துட்டு போறாரு, அதுல என்னட்டி இருக்கு?
கீதா, இவன் எனக்கு பார்த்திருக்க மாப்பிள்ளைன்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு கீதா.
ஐயோ.
ஆமாம்ல, இப்ப என்ன பண்றது? பாண்டியனை பார்த்தாவே அவ்வளவுதான்.
போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. பாண்டியனை பார்த்தா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாவ்ல. வா நெட்டமாரி, என்ன நடக்குன்னு போய் பாப்போம்.
ஆ சரி கீதா. போலீஸ் என்னால பிடிச்சிரும். ஐயோ, டயர்டா இருக்கே. ஆ, நான் எப்படி இங்க வந்தேன்? என்ன இடம் இது? யாரோ என்னைய மூட்டைக்குள்ள வச்சிருக்காவ. விடிஞ்சிருச்சா? இன்னைக்கு என் தம்பிக்கு கல்யாணம்ல. யார் இந்த வேலையை பார்த்திருப்பா? என்னை யார் இப்படி கடத்திட்டு வந்திருப்பா? இது ஏதோ மோட்டர் ரூம் மாதிரி இருக்கு. ஸோ இதை யோசிக்கல இப்ப நேரம் இல்ல. முதல்ல தம்பி கல்யாணத்துக்கு போகணும். அங்க என்னாச்சு ஏதாச்சும் தெரியல, என்னை வேற தேடிட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் அங்க போய் பார்ப்போம். ஐயோ, என்னது இது? பாடியை காணோம். யாரோ எடுத்துட்டு போயிட்டாவளோ? நாசமா போச்சு. அதுல என் கைரேகை வேற இருந்துச்சே. எங்க போயிருக்கோம்? இங்க தானே இருந்துச்சு. எவனோ கொலை பண்ணிட்டு நம்மள மாட்டி விட பிளான் பண்ணிட்டான். இந்த குவானியை தூக்கி எங்கேயாவது ஒளிச்சு வச்சுட்டு நம்ம தலைமறைவாயிரணும். யார் கண்ணிலே சிக்கிற கூடாதுடா சாமி.
ஏங்க, இதுல நின்னு பார்க்க ஒண்ணுமே சரியா தெரியலல்ல. கொஞ்சம் கிட்ட போய் பாப்போமா?
வேண்டாம் அலமேலு, அங்க ஆரத்தி எடுத்துட்டு இருக்கிறது எங்க அக்கா. அவ நம்ம ரெண்டு பேரையும் பார்த்தா கோவம் தான் படுவா. அதை பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்காரவி எதுவும் நினைச்சுக்க கூடாது பத்தியா? நம்ம இதுலயே நின்னு பாப்போம் அலமேலு.
ஏங்க, மாப்பிள்ளை முகமே தெரிய மாட்டேங்குங்க. கொஞ்சம் அந்த பக்கமாவே பாப்போமா?
வேண்டாம் அலமேலு, உள்ளதானே கூட்டிட்டு போவாவ, மேடையில தான் உட்கார வைப்பாவ, அப்ப பாத்துக்கிடலாம். இப்போ ஆரத்தி எடுக்கிற இடத்துல போய் நம்ம நின்னோம்னா எங்க அக்கா ஏதாவது சொல்லுவா, இல்ல சிடு சிடுன்னு உழுவா. அது மாப்பிள்ளை வீட்டுக்காரவி பார்த்தவனா தப்பா எடுத்துக்கிடுவா அலமேலு.
ம், சரிங்க. மாப்பிள்ளை நல்ல வளர்த்திலங்க.
ம், ஆமா அலமேலு, மஞ்சு பிள்ளைய கட்டிட்டு சந்தோஷமா வாழ்ந்தா எனக்கும் சந்தோஷம்தான்.
ம், சரிங்க. ஏங்க, ஆரத்தி எடுத்துட்டாவ, எல்லாம் உள்ள போறவங்க, நம்மளும் போவோம் வாங்க.
இரு அலமேலு, உள்ள போகட்டும், நம்மளும் மெதுவா போவோம்.
ஏங்க, எதுக்கு எப்ப பார்த்தாலும் இப்படி ஒதுங்கியே நிக்கிறிய?
இல்ல அலமேலு, எங்க அக்கா ரொம்ப கோவப்படியா பத்தியா, அதான் கொஞ்சம் ஒதுங்கியே இருக்கேன். நம்மள கோவமா திட்டும் போது வேற யாராவது கேட்டு தப்பா எடுத்துக்க கூடாது பத்தியா?
ம், சரிங்க.
அலமேலக்கா, அலமேலக்கா,
என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? எதுக்கு இப்படி மூச்சு வாங்க ஓடி வந்து நிக்கிறிய?
அலமேலக்கா, மாப்பிள்ளை பாத்துட்டீங்களோ?
ம், பார்த்தோமே.
எழுது பாத்துட்டீங்களா? பாண்டியனே, நீங்க பாத்துட்டீங்களோ? ம், பார்த்தோமா.
என்ன பாத்துட்டீங்களா? முழுசா மகத்தை பார்க்கல, சைடா தான் பார்த்தோம். தெளிவாவே தெரியல. உள்ள போய் தான் நல்லா தெளிவா பார்க்கணும். வாங்க போவோம்.
ஐயோ வேண்டாம்.
நெட்டமாரி, என்னாச்சு உனக்கு?
அலமேலக்கா, உள்ள போக வேண்டாம்க்கா, நம்ம வீட்டுக்கு போவோம் வாங்க. நெட்டமாரி எதுக்குமா அப்படி சொல்றா? என்ன வீட்டுக்கு போயிருவோனே.
ஏப்ல நெட்டமாரி, எதுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்கா? அவங்க அக்காவே இருந்துட்டு போங்கன்னு சொல்லிட்டாவ, நீ எதுக்கு இப்படி சொல்றா? வழிய விடு, நாங்க உள்ள போட்டு.
ஏக்கா வேண்டாம்க்கா. என்னாச்சுமா, எதுக்கு வேண்டாம்னு சொல்றா? என்ன வீட்டுக்கு போவனே.
கீதா, நெட்டமாரிக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்கா? அலமேலு, நெட்டமாரி சொல்றது கேளு. அலமேலு, வீட்டுக்கு போயிருவோம். எதுக்கு பேர் ரெண்டு பேரும் இப்படி சொல்றீங்க? நாங்களே கல்யாணத்தை பாக்குறதுக்கு தான் கிளம்பி வந்திருக்கோம். இவ அக்காவே ரெண்டு சத்தம் போட்டாவே இப்ப சரி இருந்துட்டு போட்டோன்னு சொல்லிட்டாவ. உங்க ரெண்டு பேருக்கும் என்னடி ஆச்சு? எதுக்கு இப்படி பண்றீங்க?
அலமேலக்கா, வீட்டுக்கு போவோம்க்கா.
நெட்டமாரி, வீட்டுக்கு போகணும்னா கீதாவை கூட்டிட்டு போ. நாங்க கல்யாணத்தை பார்க்க போறோம்.
நெட்டமாரி எதுக்குமா அப்படி அழுதுட்டு இருக்கா? எதுவும் பிரச்சனையோ? ஆமாண்ணே, பிரச்சனை தான், வீட்டுக்கு போவோம். என்ன பிரச்சனைமா? யாராவது கிண்டல் பண்ணாவளோ? என்ன வீட்டுல போய் பேசிக்கலானே.
ஏ கீதா, இந்த நெட்டமாரிக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கா? என்ன பிரச்சனைன்னு சொல்ல மாட்டீங்க, அழுதுகிட்டே நிக்கிறா. நாங்களே கல்யாணத்தை பார்க்க ஆசையா வந்திருக்கோம் டி, எதுக்கு இப்படி பண்றீங்க ரெண்டு பேரும்? அலமேலு, நெட்டமாரி ஒரு தப்பு பண்ணிட்டா. என்னது, தப்பு பண்ணிட்டாளா? என்ன தப்பு பண்ணா? சொல்றேன், ஆனா நீ கோவப்படக்கூடாது. கோவப்படக்கூடாதா? கோவப்படுற அளவுக்கு என்ன தப்பு பண்ணா? நெட்டமாரி, என்ன பண்ணா?
ஆலமேலக்கா, அது வந்து நெஞ்சு வலிக்குதுக்கா, வாங்க போவோம்.